குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, திருப்பாடல்கள் 105:8 பார்க்கிறோம். அவர் தமது உடன்படிக்கை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். 1000 தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதியை நினைவு கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை ஒருபொழுதும் பொய்யாக மாறுவதில்லை. காரணம், அவர் பொய் சொல்வதற்கு மனிதன் அல்ல, தன் மனதை மாற்றிக் கொள்வதற்கு மனித பிறவியும் அல்ல. அவர் சொன்னதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நம்முடைய வாழ்வில் எத்தனையோ எத்தனையோ உடன்படிக்கையான ஆசீர்வாதங்களை அவர் வைத்திருக்கிறார். அவைகள் நன்மையானவை, நலன்களை காணக்கூடியவை. அப்படி என்று சொன்னால் நாம் அவற்றை பற்றி கொள்ள வேண்டும். வாக்குறுதிகளை மட்டுமல்ல, உடன்படிக்கை மட்டுமல்ல, அதற்கு சொந்தக்காரரான, அதற்கு ஆதாரமாய் இருக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவரை நாம் பற்றி கொள்கின்ற பொழுது நாம் எழுந்து பிரகாசிப்போம், அவருக்குரியவர்களாய் வாழ்வோம். ஆமென்.